Hey, welcome you all. Madras High Courtல Office Assistant, Senior Bailif, Junior Bailif, Examiner, Reader, Process Writer இந்த ரெக்ரூட்மெண்ட்க்குண்டான எக்ஸாம் டேட் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இது ஒரு ஹாப்பி நியூஸாக தான் இருக்கும். ஸோ எக்ஸாம் எப்போ நடக்க போகுது அப்படின்றதையுமே வந்து பார்க்கலாம். அண்ட் இன்னொரு ஒரு சூப்பரான ஆஃபருமே உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்கு. ஸோ நம்மளோட S K twenty four Sanjay சேனல்லேருந்து Madras High Court Office Assistant, Senior Bailif, Junior Bailif, Examiner, Process Writer, Reader, so இந்த ரெக்ரூட்மெண்ட்க்குண்டான study materials and model questions வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட பை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணவங்க அரௌண்ட் டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் கிட்ட ப்ரீவியஸ் டைம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்திருந்த ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் டைம் நம்ம கொடுத்திருந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸை கம்ப்ளீட்டாக தரவாக ப்ரிப்பேர் பண்ணவங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸுமே வந்து செலக்ட் ஆயிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் மாடல் கொஸ்டினில் இருந்து மட்டும்தான் கொஸ்டின் வந்திருந்தது. ஒரு சில கொஸ்டின் மட்டும்தான் அவுட் ஆஃப் வந்திருந்தது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரீவியஸ் டைம் வந்து எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒன் ஃபிஃப்டி மார்க்குக்கு இருந்துச்சு. ஸோ ஒன் ஃபிஃப்டி மார்க்குக்கு நம்ம கொடுத்திருந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் மாடல் கொஸ்டின்ஸில் இருந்து மட்டும் ஒன் தேர்ட்டி த்ரீ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தது. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அண்ட் எல்லாமே தான் வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த டைமும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் சிலபஸ்க்கு தேவையானபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை study materials and model questions வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டைம் வந்து சிலபஸில் வந்து நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. நியூ சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது Examiner, சீனியர் பெய்லிஃப், ஜூனியர் பெய்லிஃப்க்குலாம் ஒன் செவன்ட்டி மார்க்குக்கு எக்ஸாம் இருக்கும். Office Assistant ரெக்ரூட்மெண்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி மார்க்குக்கு எக்ஸாம் இருக்கும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு ஆப்டிடியூட் கிடையாது. பெய்லிஃப், Examiner, ரீடருக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டிடியூடு இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா ஜென்ரல் நாலேஜ் சிலபஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். மற்றபடி ஜென்ரல் தமிழ் சிலபஸ் எல்லாமே சேம் தான். ஒரு சில சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் வந்து கொடுத்துருப்பாங்க. லைக் இப்போ நம்ம எல்லா போஸ்டிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே ப்ரொவைட் பண்ணுறோம், மாடல் கொஸ்டினுமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இவ்வளோ நாளாக வந்து model question and study material சேர்த்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நிறைய பேர் வந்து மாடல் கொஸ்டின் மட்டும் கேட்குறவங்க இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்குறவங்க இருக்காங்க, ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மட்டும் கேட்குறவங்க இருக்காங்க. ஸோ உங்களுக்காக தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடவை கொண்டு வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் model question with previous year question நீங்கள் பை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட்டாக சேர்த்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். த்ரீ ஃபிஃப்டி மட்டும் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா மாடல் கொஸ்டினும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே வந்து நீங்கள் பை பண்ணிக்க முடியும். ஸோ இதில் உங்களுக்கு டோட்டலாக வந்து டுவெல் மாடல் கொஸ்டின்ஸ் வந்து கவர் ஆகும். அது கூடயே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் கொஸ்டின்ஸ் கிட்ட உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். இது எல்லாமே சேர்த்து வெறும் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இது கூடவே நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல்ஸும் சேர்த்து பை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்குமே ஆஃபர் வந்து தரும். ஸோ இப்போ நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல்ஸும் மாடல் கொஸ்டினும் நீங்கள் சேர்த்து பை பண்ணுறப்போ வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் Payment பண்ணால் போதும். லைக் இல்லை நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் தனியாக வாங்குறீங்க அப்படின்னா ஸ்டடி மெட்டீரியல் த்ரீ ஃபிஃப்டி வரும். இல்லை மாடல் கொஸ்டின் தனியாக வாங்குறீங்கன்னா அது த்ரீ ஃபிஃப்டி வரும். ஸோ நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி Payment பண்ணிங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிக்கலாம், இல்லைனா மாடல் கொஸ்டின் வாங்கிக்கலாம். ஸோ இல்லை நீங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடாக பே பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஓவராலாக சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸும் வாங்கிக்கலாம். Model question, previous year question எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட்ல வாங்கிக்க முடியும். ஸோ Payment பண்ணுறதற்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லைக் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயோ இல்லை கூகுள் பே, Phonepe, Paytm எதுலனாலும் நீங்கள் Payment பண்ணிவிட்டு அந்த Payment பண்ணதற்கான ப்ரூஃபை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே ஒரு WhatsApp நம்பர் இருக்கும். அந்த WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய நேம் டிஸ்ட்ரிக்டை மட்டும் நீங்கள் அதுக்கு அமுச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா வித்தின் ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களை வந்து ஆட் பண்ணிடுவோம் பேட்சில். ஸோ கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறதுலேருந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருவோம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டடாக சொல்கிறேன், நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ் படித்தாலே நீங்கள் போதும், கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியும், கிளியர் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய கொஸ்டின்லேருந்து இந்த ஒன் செவன்ட்டி கொஸ்டினுக்கு அரௌண்ட் ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸாவது கண்டிப்பாக நம்ம தரதுலேருந்து வரும். நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ Office Assistant போஸ்டிங்க்கு ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸில் கண்டிப்பாக ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸில் இருந்து, மாடல் கொஸ்டினில் இருந்து மட்டும். ஸோ கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
So study materials and model கொஸ்டின்ஸோடைய details எல்லாமே வந்து பார்த்துருந்தோம். ஸோ எப்போ எக்ஸாம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே டவுட் இருக்கும். ஸோ எக்ஸாம் வந்து ஜூலையில் வந்து செகண்ட் வீக்கில் வந்து எக்ஸாம் வரும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. செகண்ட் வீக் இல்லைனா தேர்ட் வீக்கில் வந்து Madras High Court Office Assistant, Senior Bailif, Junior Bailif, Examiner, Reader, Process Writer, Watchman, so எல்லா போஸ்டிங்க்குமே ஜூலை செகண்ட் வீக் இல்லைனா தேர்ட் வீக்கில் வந்து எக்ஸாம் கன்ஃபார்ம் வரும் அப்படின்றத வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து இப்போ கிடச்சிருக்கு. ஸோ அஃபீஷியலாக கூடிய சீக்கிரத்தில் வந்து madras high court போர்ட்டலில் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இன்னும் டேட் மட்டும் கன்ஃபார்ம் ஆகல, மந்த்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு, ஜூலை மந்தில் செகண்ட் வீக் இல்லைனா தேர்ட் வீக் அப்படின்றது. ஸோ டேட் கன்ஃபார்ம் ஆனோன்னா நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் இப்போ இருந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் டைமிங் கரெக்டாக இருக்கும்.
So study materials, model question, previous year question buy பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த two thousand twenty four M H C ரெக்ரூட்மெண்ட்டை நீங்கள் கிளியர் பண்ண முடியும். நான் அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அசியூரன்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க.